முருங்கைக்காய் வச்சு எப்படி ஸ்வீட் செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் வந்து ஒரு மூணு மூணு முருங்கைக்காய் போல் எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. அந்த முருங்கைக்காய் அறுத்து வச்ச முருங்கைக்காய் வெந்ததை எடுத்து வச்சுட்டு ஹீட் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதில் உள்ள விதையெல்லாம் எடுத்துக்கலாம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் விதையை எடுத்துக்கோங்க. அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. மூணு முருங்கைக்காய்க்கு உள்ள விதை எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இந்த விதையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் பால் ஊற்றிக்கோங்க. நல்லா காய்ச்சின பால், தண்ணி ஊற்றாமல் காய்ச்சின பால். அந்த முருங்கைக்காய் விதையை நைஸாக அரைச்சி வச்சதை அந்த பாலில் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு அரை மூடி போல் போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு பூண்டு பல் போட்டுக்கோங்க. அதை நான் வீடியோவில் காட்டலை, அதை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவலும் பூண்டு ஒரே ஒரு பல்லை மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பால் சுண்டி வரணும். அதுக்கப்புறம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கத ஒரு பவுல் அளவுக்குள்ள சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஏலக்காயில் உள்ள இதை மட்டும் எடுத்து விதைகளை மட்டும் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி அரைச்சி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா சுண்டி வரணும் பால். நல்லா திக்னஸ் ஆனதுக்கப்புறம் அந்த ஓரங்களில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. நெய் ஒரு நாலு ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. நம்ம முருங்கை முருங்கைக்காயில் செஞ்சதே நம்மளுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரெசிபி. ட்ரை பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா சுண்டி வரணும். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு முருங்கைக்காய் பர்ஃபிக்கு செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையும் ஊற்றிடலாம். மிஸ்ஸிங்கை ஒன்று விடாமல் ஊற்றிட்டு நல்லா மேலே தடவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது. அப்போ தான் நம்ம கட் பண்ணையில் கரெக்டாக வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பர்ஃபி. ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே வந்து முந்திரி பீசஸ் மட்டும் வச்சுக்கலாம் லைட்டாக. முந்திரியோ இல்லாட்டி பாதாமோ டெக்கரேஷனுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சமன் செஞ்சுக்கோங்க. சமன் செஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி இல்லாட்டி பாதாம் பிஸ்தா எது வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுட்டு பீசஸ் போட்டுக்கோங்க. பீஸ் போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கோங்க. இந்த டி இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும்.